நூறு நாள் வேலை என்பது நூத்தி இருபத்தைந்து நாட்கள் நாம் வேலை தருவோம், உறுதியாக தருவோம் என்று அறிவிக்க வேண்டும். ஆனால் திமுக பொய்யை சொல்லியே ஆட்சிக்கு வந்தவர்கள், பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள். அதில் என்ன தெரியுமா? காரையூர் கழுத அப்படின்னு ஒரு கதை உண்டு. காரையூர் கழுதைன்னு ஒரு கதை உண்டு. ஒருத்தன் ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போவான். ஆட்டை பிடிச்சிட்டு போனோடனே நாலு பேர் சேர்ந்துக்கிடுவாங்க. நீ என்னடா கழுதையை பிடிச்சிட்டு போற அப்படின்னு சொல்லுவான். ஆட்டை பிடிச்சிட்டு போறவன் அவன் என்னடா பார்த்து கழுதைன்னு சொல்ற, ஏன் ஆடு நான் பிடிச்சிட்டு போறேன் அப்படின்னு. ரெண்டாவது ஒருத்தன் வந்தான், என்னடா கழுதையை பிடிச்சிட்டு போற அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு திருப்பி கோபம் வந்துருச்சு. நான் ஏன் ஆட்டை பிடிச்சிட்டு போறேன், நீனு வந்து கழுதைன்னு சொல்றிய அப்படின்னு. மூணாவது ஒருத்தன் வந்தான், அவன் என்னடா கழுதையை பிடிச்சிட்டு போற அப்படின்னு சொன்னா திருப்பி அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என் ஆடு நான் பிடிச்சிட்டு போறேன், நீ எத்தனை பேர் சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆட்டை பிடிச்சிட்டு போன இன்னொருத்தன் வரான். அவன் என்னடா கழுதையை பிடிச்சிட்டு போறியா அப்படின்னு. இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, உண்மையிலே நம்ம கழுதையை தான் பிடிச்சிட்டு போறோம்ட்டு ஆட்டை விட்டுட்டு போய் நாலு பேரும் ஆடு களவாணி பயில்வா இந்த ஆட்டை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படிதான் இன்னைக்கு திமுக ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு கோயபல்ஸ் தத்துவம்னு பேர் அது. இதுக்கு பேரு கோயபல்ஸ் தத்துவம். நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி நாலா அறிவிச்சு அதற்காக திட்டங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க, நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆக என்ன களவாங்க முடியாது இவருக்கு. இனிமே யார் போனாலும் பயோமெட்ரிக் முறையில நீங்க போகும்போது வேலைக்கு போகும்போது ரேகையை பதியணும், வரும்போது ரேகையை பதியணும். அப்ப என்ன பண்ணார் திமுகவினருக்கு திருட முடியாது, களவாங்க முடியாது. இதனால இவங்க என்னன்னா ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. எவ்வளவு மோசமான ஒரு இது போராட்டம். நாட்டு மக்களை ஏமாற்றிய ஆட்சிகள். நீட் தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்க. உண்மையிலே அவங்களுக்கு தெரியும், அந்த நீட் தேர்வை காங்கிரஸ் அரசாங்கத்தில் இருக்கும்போது திமுக அங்க அங்க வச்ச போது தான் கொண்டு வந்தாங்க. அதை இப்பொழுது ரத்து செய்வோம் ரத்து செய்வோம் அப்படின்னு எப்படி ரத்து செய்ய முடியும்? ஆக ஒரு அனிதா இறந்து போனாங்க, ஒரு மாணவி இறந்தோம், அதை வச்சே அரசியல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே தீபம் ஏற்ற முடியலன்னு தீபத்தூண் பூர்ணச்சந்திரன் திருப்பரங்குன்றத்திலே தன்னுடைய உடம்பிலே தீயிட்டு கொளுத்தி தான் சாகும்போது திரும்ப புனித இடத்தில் சாகக்கூடாதுன்னு சொல்லி பெரியார சிலைக்கிட்ட வந்து யார் இந்த நாட்டில் கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டு வந்தாரோ அவருடைய சிலை பின்னாலே தன்னுடைய தேக்கு மர உடலுக்கு தீ வைத்து கொளுத்தி இறந்து போன பூர்ணச்சந்திரன் இன்றைக்கு உயிரோடு வருவார் என்று நாங்கள் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எந்த உருவத்தில் என்று சொன்னார், இறைவன் வழியில் வந்து இந்த திமுக ஆட்சிக்கு சாவுமணி அடிப்பார் என்பதை நான் இந்த நேரத்திலே கொள்ளி பூர்ணச்சந்திரன் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு அந்த உணர்வு இருந்தது. திமுக குடும்பத்தை சேர்ந்தவர், அவருக்கு உணர்வு இருந்தது. அதனுடைய அடிப்படையில் மூன்று நாட்கள் வீட்டுக்குள்ளே புலம்பி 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 இருந்து இறுதியாக தன்னுடைய மாய் உயிரை மாய்த்து கொண்ட பூர்ணச்சந்திரன் உண்மையிலே இன்றைக்கு தெய்வமாக இருந்து இன்னைக்கு நமக்கெல்லாம் வழி நடத்துவார் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.